Hi guys, two thousand seventeen release ஆன Legend of the Demon Cat அப்படின்ற ஒரு மிஸ்ட்ரி அண்ட் ஃபேண்டசி மூவி தான் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். அந்த படத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த படத்தோட சின்ன ஒன்லைனர் மட்டும் சொல்கிறேன். அந்த படத்தில் ஒரு டீமன் கேட் ஒன்று இருக்குது. அதுக்கு வந்துட்டு அங்கே வாழ்கிற அரச குடும்பத்தை பழி வாங்குறதா வேலையாக வச்சிருக்கு. இதுக்கிடையில நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு மாங்கா இருக்காரு. ஒரு சின்ன வைத்தியம் பார்க்கறதுக்காக அந்த நாட்டுக்கு வராரு. அப்போ இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அவர் எப்படி சரி பண்ணுறாரு அப்படின்னு தான் இந்த படத்தில் நம்ம பார்த்து சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டனையும் டிங்னு ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போனா தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலுமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க நம்ம மூவி பார்க்கலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல பார்த்தா ஒரு பிரின்சஸோட ஒய்ஃபா உட்காந்துருக்கா. அப்போ ஒரு பூனை வந்து பேசும். என்னடா பூனைலாம் பேசுன்னு சொல்லிட்டு வேகமாக வீட்டுக்குள்ளே பயந்து ஓடுவா. அந்த பூனை வந்துட்டு பயப்படாத, நீ வச்சிருக்க ஃபிஷ்ஷை தான் நான் சாப்பிட வந்திருக்கேன், ஆனால் அதுக்குண்டான காசையும் நான் கொடுத்துட்றேன், ஒரு மரத்து கீழே தான் அதை ஒளிச்சு வச்சிருக்கேன், நீ போய் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு போவோம். என்னடா இது சொன்னது உண்மையாக இருக்குமோ சொல்லிட்டு இவனுங்க வந்து பார்த்தா அந்த ஃபிஷ்ஷோட கண்ணை மட்டும் சாப்பிட்ருக்கோம். இவனும் அந்த மரத்தெல்லாம் தோண்டி பார்த்துட்டு இருப்பா. அப்போ அந்த பிரின்சஸ் வருவான். நீங்கள் வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை காட்டணும்னு சொல்லிட்டு அவளும் ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தா எக்கச்சக்க காசு இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பான். இப்படிதான் அந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் நம்ம ஹீரோ. நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த நாட்டோட அரசருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றக்காக சரி பண்றதுக்காக ஜப்பான்லேருந்து சைனாக்கு வந்திருப்பாரு. ஓகேன்னு சொல்லிட்டு அவரை அந்த அரசர் இருக்கிற இடத்துக்கே கூப்பிட்டு போறாங்க. அங்க இந்த சரித்திரத்துல எழுதுவாங்களா அவங்களும் அங்கதான் இருக்காங்க. இங்க அரசரை பார்த்துட்டு இது கண்டிப்பா நோய் கிடையாது, வேற ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு உணருது. இது ஒரு பூனை வர மாதிரி தெரியுது. திடீர்னு பார்த்தா அந்த ராஜா செத்தும் போறாரு. ஸோ அவர் செத்து போனதுக்கப்புறம் எல்லாமே வந்துட்டு இங்க பாருங்க, இதை ரகசியமா வச்சுக்கோங்க, அவர் வந்து நோயில செத்தாருன்னு மட்டும் தான் நீங்க வெளியே சொல்லணும்னு சொல்லிட்டு அவரையும் வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. ஆனாலுமே ஹீரோக்கு அங்கிருந்து போக மனசு இல்லை. அப்பதான் அந்த சரித்திரத்தை எழுதுறவர் வந்துட்டு ஹீரோக்கு ஃப்ரெண்ட் ஆகிறாரு. இனிமேல் அவர் வந்து ஹீரோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கலாம். ஸோ அவர் வந்துட்டு இங்க பாத்தீங்களா இந்த பூனையோட ஃபர்ரெல்லாம் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் பூனையோட கால் தடம் கூட இருக்கு, இவரை கொண்டது வந்துட்டு கண்டிப்பா ஒரு பூனை தான் சொல்லுவா. அப்பதான் வந்துட்டு இங்க பாத்தீங்கன்னா அந்த பூனை ஒரு தடயத்தை விட்டுட்டு போயிருக்கு. ஸோ அடுத்து பிரின்சஸை தான் கொலை பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு இங்க இந்த பிரின்ஸ் பார்த்தா அவனோட ஒய்ஃபோட ஜாலி பண்ணிட்டு இருப்பான். அந்த பூனை நாளைக்கு வரும் நமக்கு காசு தரும்னு சொல்லிட்டு அவங்களும் பேசிட்டு இருப்பாங்க. இங்கே அந்த பூனை எல்லாத்தையுமே கேட்டுட்டு தான் இருக்கும். அவங்க வந்துட்டு ஒரு லைப்ரரியில ஒரு சாவி இருக்கும். அதை வந்துட்டு ஹீரோட ஃப்ரெண்டு, இது முக்கியமான விஷயம், நான் போய் இதை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள இருக்கிற லைப்ரரிக்கு திருட்டுத்தனமா உள்ள போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தா எக்கச்சக்க பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க லாக்கு மேல லாக் இருக்கு, அதெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா ஒரு வயலன் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா எந்திரிச்சு பிளே ஆரம்பிக்குது. என்னடா வெளியே சத்தம் கேட்டுட்டு இருப்பாங்க. அது சவுண்டெல்லாம் கேட்டுட்டு இருக்கும். மாட்ட போறேன்னு நினைச்சா அந்த பூனை வந்துட்டு பாட்டி கொடுத்துரும். ஸோ அந்த பூனையோட சவுண்டு தான் சொல்லி விட்டுருவாங்க. இங்கே இவங்களும் வந்துட்டு நம்ம போய் இன்னைக்கு இந்த பிரின்சஸை காப்பாற்றி ஆகணும், ஏன்னா அவர் தான் முக்கியம் சொல்லுவாங்க. இது என்னோட வேலையே கிடையாது, நான் இங்கேருந்து போயிடுறேன், நாங்கள் வந்த வேலை வந்துட்டு அரசரை காப்பாற்றுறது தான், அந்த வேலை முடிஞ்சிச்சு, ஸோ நான் இருந்து பிரச்சனையே கிடையாது, நான் கிளம்புறேன்னு சொல்லுவான். சரி நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி வாங்க, எங்கள் ஊரை நான் சூப்பராக சுற்றி காட்டுறேன்னு சொல்லுவோம். அவரும் ஓகேன்னு சொல்லிட்டு அவர் பின்னாடியே வந்துட்டு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அங்கே போய் சூப்பராக ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் வந்து சுற்றி காட்டிட்டு போயிட்டு இருக்காரு. இதுதான் எங்கள் ஊர், ரொம்ப அழகாக இருக்கும், எவ்வளோக்கு எவ்வளோ அழகு இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆபத்தும் எங்கள் ஊரில் இருக்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே அவர் வந்து சொல்லி கொடுத்து போயிட்டு இருக்காரு. அந்த இடமே பார்க்கவும் நல்லா தான் இருக்குது. அப்போ ஒரு பிளேஸை காட்டுறாரு. ஸோ இந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வாங்க ஏதோ காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தர் வந்து விதெல்லாம் வச்சிருப்பாரு. அது எல்லாத்தையுமே வந்து போச்சு வச்சுட்டு தண்ணி ஊற்றுனா உடனே அந்த விதெல்லாம் வளர்ந்துரும். வளர்ந்த செடியாக மாறி அது கொடியாகவும் மாறி அப்படி தண்ணி பழம்லாம் வர ஆரம்பிச்சிடும். எல்லாரும் தண்ணி பழத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெஷ்ஷான தண்ணி பழம் சொல்லிட்டு இங்கே பண்ணுறது இல்யூஷன் தான் எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு தண்ணி பழத்தை தவிர எல்லாருமே வந்துட்டு இல்யூஷன் தான் சொல்லி கேட்கும்போது ஆமான்னு சொல்லுவாங்க. சரி ஓகே இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போனால் கொடுத்தது ஒரு மீனாக மாறிடும். என்னடா அது, இதெல்லாம் ஒரிஜினலே கிடையாதா? ஆமா இது ஒரு இல்யூஷன் தான், எல்லாமே மாயான்னு சொல்லிட்டு இருப்பான். இங்க இந்த பிரின்ஸை பாக்குறதுக்காக தான் வந்திருப்பாங்க. ஆனா அவன் அங்கிருந்து போயிடுவான். ஏன்னா அவனை எச்சரிக்கை பண்ணணும்ல, அதுக்காக தான் வந்திருப்பாங்க. இங்க பார்த்தா அந்த பிரின்ஸ் ஒரு இடத்துல வந்துட்டு ஜாலி பண்றதுக்காக வந்திருப்பான். இதெல்லாம் பார்த்துட்டு இவனுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணும், ஆமா கண்டிப்பா நம்ம பண்ணி தான் ஆகணும், ஏன்னா எங்க நாட்டோட இளவரசன் சொல்லுவான். அவன் பார்த்தா ஒரு அந்த புறம் மாதிரி ஒரு இடம் இருக்கும். அதில் எப்பயுமே ஒருத்திக்கிட்ட போவான், அவன்கிட்ட போக மாட்டான், வேற இடத்துக்கு கூட்டு போயிடுவான். அதனால அவன் ஜெலஸ் ஆகி போயிடுவான். போயிட்டு ஒரு இடத்துல கோமா வந்துட்டு இருப்பான். அப்போ ஏதோ குண்டூசி மாதிரி இருக்கும். டக்குன்னு பார்த்தா ஜக்கெல்லாம் ஓப்பன் ஆகி ஒரு விஷயம் மாதிரி ஊற்றும், அவன் கண்ணும் மாறிடும். இதே இடத்துல தான் அவங்க ரெண்டு வந்துட்டு இருப்பாங்க. எச்சரிக்கை பண்ணலாம்னு சொல்லிட்டு அவன் பார்த்தா ஜாலியாக ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடிட்டு இருக்கும். அது கூட சேர்ந்துட்டு இவனும் டான்ஸ் பார்ட்டிலாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான். அங்கே இருக்க பொண்ணுமே வந்துட்டு சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருக்கும். இங்கே நம்ம ஹீரோ மேலே வந்துட்டு தான் இருப்பான். அவன் வந்து பார்த்தா வேற லெவல் டான்ஸ் ஆடிட்டு இருப்பா. டக்குன்னு பார்த்தா நம்ம ஹீரோ உள்ள பூந்துட்டு அப்போ கூட டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவான். இதெல்லாம் பார்த்துட்டு என்னடா அது, இவன் ஒரு மாங்கு எப்படா டான்ஸ் ஆடுன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு பொண்ணு பார்க்கறது அந்த கண்ணால மாறி இருக்குல்ல, அது வந்துட்டு ஒரு விஷயத்தை ஊத்திட்டு இங்க அந்த பிரின்ஸ் கிட்ட கொடுக்கும். ஆனா அந்த பிரின்ஸ் என்ன சொல்லுவான்னா, நீ குடின்னு சொல்லிட்டு அந்த டான்ஸ் கிட்ட கொடுத்துருவான். அப்புறமா அவனுக்கு அந்த பூனை வர்றது ஹீரோக்கு தெரிஞ்சிருது. அந்த பூனை வந்துட்டு என்னப்பா நான் கொடுத்த காசுல ரொம்ப ஆட்டம் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லுவான். ஆமா ஆமா சொல்லிட்டு இங்க பாரு உனக்கு மீன் தானே வேணும், அந்த மீனை பீனா தரேன், இங்க வந்து கிளம்புன்னு சொல்லிட்டு ஒரு மீனை போடுவான். இங்க பாரு நான் எப்பவுமே மீனோட கண்ணை மட்டும் தான் சாப்பிடுவேன், இப்போ அந்த மீனோட கண்ணு இல்லை, அதுக்கு பதில் நான் உன் கண்ணை சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு இருக்கும். எல்லாத்துக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அப்படின்னு பார்த்தா எல்லா லைட்டையுமே அந்த பூனை ஆஃப் பண்ண ஆரம்பிக்கும். எல்லாத்தையும் போட்டு அடிச்சு துவம்சம் பண்ண ஆரம்பிச்சது. எல்லாமே பார்த்தா அடிச்சு ஒரு பக்கம் பறந்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பூனை வந்துட்டு இங்க பாரு உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன், ஏன்னா உன்னை கொல்றது மட்டும் தான் என்னோட மெயின் டார்கெட்னு சொல்லிட்டு போயிடும். இங்க அந்த பிரின்ஸும் பயந்து ஓடிட்டு இருப்பான். அவன் வந்து பார்த்தா எல்லாம் அலறி அடிச்சிட்டு இருப்பாங்க. அவனோட ஒய்ஃபை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவனும் வேகமா ஓடுவான். அவன் ஒய்ஃப் இருக்கவே மாட்டான். எங்கடா அவன் சொல்லி பார்த்தா அந்த ரத்தமா இருக்கும், அப்படியே மீன்லாம் மிதக்கும். இவனும் வந்துட்டு அடுத்த நாள் மார்னிங் வந்துட்டு இங்க பாருங்க அந்த பூனை பார்த்த வேலை தான் அது அப்படின்னு சொல்லுவான். ஆனா யாரும் நம்ப மாட்டாங்க. கால் தடத்தை பார்த்தீங்களா, அந்த பூனையோட கால் தடம் தான் சொல்லுவான். சரி இப்போ என்ன பண்றதுன்னா பிரின்ஸை காப்பாற்றி ஆகணும், வேற வழி இல்லை, சரி வாங்க இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, கண்டிப்பா சரித்திரத்தை பத்தி எழுதாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆ அதெல்லாம் பார்த்துக்கலாம், அந்த கேட்டை ஃபர்ஸ்ட் அழிக்கணும்னு சொல்லுவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணுவாங்க. என்னோட மாஸ்டர் எதுக்கு அங்கே அனுப்பிச்சாருன்னா ஒரு முக்கியமான விஷயம் இந்த நாட்டில் இருக்கு, அதுக்காக தான் அனுப்பிச்சாருன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் போய் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த இடம் தான் வந்துட்டு இருக்கிறது மெயினான இடம். இந்த இடத்துல இருந்து சிட்டியை மொத்தமாகவே நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து நம்ம கண்காணிக்கலாம்னு சொல்லுவாங்க. இங்கே அவங்க ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த பூனை வந்துட்டு இன்னைக்கு தான் அவனை கொல்ல போறதா வந்து சபதம் விட்டுருக்கும். அதே மாதிரி இந்த பூனையும் வந்துடும். இங்க இருக்கிற எல்லாமே வந்து டான்ஸ் ஆடிட்டு பாதுகாத்துட்டு இருப்பாங்க.
இருந்தாலும் அந்த பூனை அசால்ட்டாக உள்ளே வந்துடும். வந்துட்டு அங்கே இருக்கிற ஆளுக்கெல்லாம் தெரியாமே அசால்ட்டாக உள்ளே போயிட்டு இருக்கும். அப்போ உட்காந்துருப்பான், அசால்ட்டாக அவங்களாம் போட்டு தள்ளிட்டு இருக்கும். என்னடா சவுண்டு கேட்குன்னு பார்த்தா ரத்த வெள்ளமாக இருக்கும். அந்த பிரின்ஸ் அப்படி பயங்கரமாக பயந்துருவான். காவலாளிலாம் இருப்பாங்க. இங்கே பார்த்தா அவன் மடியிலே உட்காந்துருக்கும், அவன் ஒய்ஃபோட மடியில. ஐயோன்னு சொல்லி தெரிச்சு ஓடுவான். எல்லாருமே செத்து போயிருப்பாங்க. பார்த்தா அவன் ஒய்ஃப் லூசு மாதிரி நடந்துக்க ஆரம்பிப்பா. அதுக்கு காரணமே வந்துட்டு அந்த பூனை தான். அந்த பூனையோட ஆவி வந்துட்டு இப்போ இவளை பிடிச்சி வச்சிருக்கு. அந்த டான்ஸ் ஆடிட்டு இருந்தால அவ உடம்பெல்லாம் வந்துட்டு காயமா இருக்கு. ஏன்னா அந்த விஷயத்த வந்து இவ குடிச்சிருப்பால, அதனால தான். இவன் வந்து ஓடி வந்துட்டு என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். ஆனால் யாருமே விட மாட்டாங்க. இங்கே நம்ம ஹீரோ ஏதோ மந்திரம்லாம் போட்டு அவனை சரி பண்ணிட்டு இருப்பான். இதெல்லாமே அந்த பிரின்ஸ் பார்த்துட்டு தான் இருப்பான். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் வந்துட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு ஏதோ முறிக்கிற மாதிரி முறிச்சிட்டு இருப்பான். என்னென்னமோ நடந்துட்டு இருக்கும். எல்லாத்தையும் ஃபயர் பண்ணி எரிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் சரியாயிடுவா, நீங்கள் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இருப்பான். இவன் வந்து கெஞ்சுவான், என்னை ப்ளீஸ் காப்பாத்துங்க, அந்த பூனை பண்ற வேலை தான் சொல்லிட்டு இருப்பான். இவனை வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த பிரின்ஸோட ஒய்ஃபு மேலே நடந்துட்டு இருப்பா. பார்த்தா இங்கே உள்ள படுத்துட்டு இருப்பா. ஸோ அப்பதான் அவங்களுக்கு தெரியுது இது வந்து ஒரு இல்யூஷனு. ஸோ அவனோட ஒய்ஃப் மாதிரியே வந்துட்டு இது இல்யூஷனை கிரியேட் பண்ணி இந்த பூனை தான் அது வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. ஸோ இதை போய் நம்ம அதுகிட்ட பேசினா தான் வலிக்காவும் சொல்லிட்டு அந்த லைப்ரரியில இதுக்கு உண்டான ஏதாச்சும் வேலை இருக்கா, ஸோ அதை ரிசால்வ் பண்ற மாதிரி ஏதாச்சும் கிடைக்குதான்னு சொல்லிட்டு தேடுறதுக்காக வந்திருப்பாங்க. அப்போ ஒரு புக்கும் கிடைக்குது. அந்த புக்கில் வந்து பார்த்தா இதுக்கு முன்னாடி ஆண்ட இளவரசரோட ஹிஸ்டரியை பற்றிலாம் போட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சாகணும். ஒரு பெரிய ஒயின் பார்ட்டி ஒன்று நடந்துச்சு. அந்த பார்ட்டிக்கும் இந்த பூனைக்கும் ஏதோ ஒன்று சம்மந்தம் இருக்கிற மட்டும் நல்லா தெரியுது. இதை நம்ம கண்டுபிடிச்சா கண்டிப்பாக அதை வந்து இந்த மிஸ்ட்ரி நம்ம சால்வ் பண்ணலாம்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. இவங்க பேசுறது எல்லாமே வந்துட்டு அந்த பூனை கேட்டுட்டு தான் இருக்கும். பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக குழு கொடுத்து வராங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம். சரின்னு சொல்லிட்டு இவங்க ஹீரோ வந்து தேட ஆரம்பிப்பான். இங்க பாரு, அது வந்து ஒரு காவிய சரித்திரம். அவர் வந்துட்டு பயங்கரமா ஒரு காவிய கலைஞர். அப்போ அவங்க வந்து செம்ம அழகா இருந்தாங்களா ஒருத்தவங்க, அவங்களோட அழகுல மயங்கி தான் இந்த நாட்டோட இளவரசர் வந்துட்டு அவங்கள வந்து கல்யாணம் பண்ணாங்க. ஸோ அது காவிய சரித்திரமாவே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பான். இங்க இவனை பார்க்கறதுக்காக வந்திருப்பான். எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லி கேட்பான். என்ன ஹெல்ப்னா, நீங்க இல்யூஷன் பண்றீங்களா, அந்த இல்யூஷன் டெக்னாலஜி வச்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி கேட்பான். அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவான். மாயா என்னைக்குமே மாயா தான் இருக்கும்னு சொல்லிட்டு இருப்பான். ஓ அப்படியா சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து போயிடுவான். நம்ம ஹெல்ப் பண்ண வேற யாருமே இல்லையான்னு சொல்லிட்டு கேட்பான். கண்டிப்பா இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா இடமே பார்த்தா கருப்பாகும். பார்த்தா அந்த ஒய்ஃப் இருக்கான்ல, பிரின்ஸ் ஒய்ஃப் இங்க இருப்பா. அந்த இடமே பிளாக்கா இருக்கும். பார்த்தா அதுவும் ஒரு இல்யூஷன் தான். ஸோ இந்த இடத்துல தான் கண்டிப்பா அது ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க இந்த பாலஞ்ச இடத்துக்கு வராங்க. அங்கேயும் இவங்க தான் இருப்பாங்க. நீங்க வாங்க, நீங்க வருவீங்கன்னு நல்லா தெரியும், இந்த டீயை குடிங்கன்னு சொல்லுவான். ஆனா அந்த இடமே ரொம்ப இதா இருக்கும். என்ன இது அப்படின்னா, இங்க பாரு, இங்க இருக்கிற எல்லாமே இல்யூஷன் தான். ஸோ இதுதான் இந்த தீ சக்தி உள்ள பூனைன்னு சொல்லிட்டு அவன் காட்டுவான். பார்த்தா அந்த இல்யூஷன்ல உண்மையிலேயே அவனுக்கு டீ இருக்கிற மாதிரிலாம் தெரியும். சரி, எதுக்காக வந்துட்டு இந்த மாதிரிலாம் அவன் கொண்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. சரி, எனக்கு இப்போ சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்லுவான். எனக்கு நீ ஹெல்ப் பண்ண போறியா? ஆமா, கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவேன், எனக்கு நல்லாவே தெரியும், அந்த ஒயின் பாட்டில் இருந்து தான் இந்த இஷ்யூலாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி கேட்பான். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒயின் பாட்டில எங்களோட இளவரசியை அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. நான் அவங்க செல்லமா வளர்த்த பூனை தான் நான், அது நடந்து பல நூறு வருஷம் ஆச்சு, நீ எப்படி உயிரோடு இருக்கனா? நான் வந்துட்டு சாகா வரப்பட்ட பூனை, ஸோ என்னால் எத்தனை வருஷம்னாலும் உயிரோடு இருக்க முடியும், இதுக்கு மேலே எந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடும்.
என்னடா அது டக்குன்னு பார்த்தா இடமே டோட்டலாக மாறி இருக்கும். சரி ஓகே இதெல்லாமே மாயை தான், எல்லாத்தையும் அழிச்சிட்டு போகலான்னு பார்த்தா இங்கே ஒரு டான்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும். அதாவது அந்த பிரின்ஸோட ஒய்ஃப் தான் வந்துட்டு பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருப்பா. எல்லாருமே சரியாயிடுச்சுன்னு நினச்சி ஆடிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையிலே அது சரி ஆயிருக்காது. அவளோட ஈவலோட சக்தி, பூனையோட ஈவல் சக்தி இவன் உடம்புக்குள்ளே தான் இருக்கும். டக்குன்னு பார்த்தா எல்லாத்தையும் போட்டு அடிச்சு திரும்ப எல்லாத்தையும் போட்டு வெளுக்க ஆரம்பிக்கும். என்ன சொல்லி பார்த்தா இங்கே கொல்ற மாதிரி பண்ணிட்டு இருப்பான். ஸோ அந்த பிரின்ஸ் இருக்கான்ல, அவன் பயந்துட்டு அவன் ஒய்ஃபையே கொலை பண்ணிட்டு இருப்பான். இங்கே பாரு, இது எல்லாத்தையுமே நீ பண்ணாத, இதெல்லாமே ஒரு மாயை தான். ஐயோ என்னோட ஒய்ஃபை நானே கொலை பண்றேனா, ஐயோ ப்ளீஸ் இவளை காப்பாதுங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி அவன் கதறுவான். சரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவன் ஒரு லூஸாகவே மாறிடுவான். ஆஹா இதெல்லாம் அந்த பூனை பார்த்த வேலை தான், அந்த பிரின்ஸை லூஸாக மாத்திருச்சு, இதுக்கப்புறம் நான் இருக்கிறதுல கொஞ்சம் கூட ஒர்த்தே கிடையாது, நாங்கள் வந்து போறேன்னு சொல்லுவான். இன்னும் இவ்வளோ இக்கட்டான சொல்லி நீ போறேன்னு சொல்றியா, சார் உன் கூட போய் ஃப்ரெண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் கோச்சிட்டு போவான். இங்கே பாரு கோச்சிட்டுலாம் போறேன்னு சொல்லுவான், நான் போயிடுவான். இவனுக்கு என்ன பண்றேன்னே தெரியாது. அவனோட இடத்துல வந்து பார்த்தா ஒரு இளவரசியோட பெயிண்டிங் வச்சு பார்த்துட்டு இருப்பான். என்னடா அது அப்படின்னு சொல்லி கேட்கும் போதா, நான் பல ஆராய்ச்சி பண்ணேன், அந்த காவிய சரித்திரத்தை நான் நிறையவே படிச்சிருந்திருக்கேன், அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சுன்னு சொல்லி எல்லாத்தையுமே ஹீரோட்ட அவன் சொல்லிட்டு இருப்பான். ஹீரோக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்குது, இவனுக்கும் அந்த காவிய சரித்திரத்துக்கும் ஏதோ லிங்க் இருக்குன்னு சொல்லிட்டு, இங்க பாரு நீ உண்மையை சொன்னா மட்டும்தான் என்னால் முழுமையாக உதவ முடியும், ஸோ உண்மையை சொல்லுன்னு சொல்லி கேட்பான். அப்பதான் ஹீரோட சொல்லிட்டு சொல்லுவான், நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய லாக்கர் இருந்துச்சுல, அதை ஓப்பன் பண்ணி அங்கிருந்து தான் இந்த பெயிண்டிங்கை நான் எடுத்துட்டு வந்தேன். அந்த பெயிண்டிங்ல எக்கச்சக்க சரித்திர விஷயத்தெல்லாம் போட்டிருந்தாங்க, அதுல கவிதைகளாக இருந்துச்சு. அப்பதான் ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக் எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. ஸோ பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பார்ட்டி ஒன்று நடந்திருக்கு. அதில் பார்த்தா ஒரு ரொம்ப அழகான ஒரு பிரின்சஸ் இருந்தாங்க. அந்த பிரின்சஸுக்கும் இதுலேயும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அந்த பிரின்சஸ் வளர்த்த பூனை தான் இது, அந்த பூனை தான் இப்போ அரசர்களை கொண்டுட்டு இருக்கு. அப்பதான் ஹீரோ சொல்லுவான், என்னோட மாஸ்டர் வந்துட்டு ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஊர்ல என்ன அனுப்பிச்சாரு, ஒரு முக்கியமான விஷயத்தையும் என்னை முடிக்க சொன்னாரு, ஆனா அந்த விஷயத்த சொல்லாமே அவர் செத்தும் போயிட்டாரு. ஸோ எங்க மாஸ்டருக்கும் இந்த இதுக்கும் ஏதோ பெரிய சம்மந்தம் இருக்கு, அதனால தான் இந்த ஊருக்கே நான் வந்தேன். ஆனா வரதுக்கு முன்னாடி ஒரு கப்பல் வந்துட்டு இருந்தேன், அப்ப பெரிய சூறாவளியில வந்து அந்த கப்பலை முழுக பார்த்துச்சு. அப்படி அந்த கப்பலும் மொத்தமாவே முழுகவும் செஞ்சிருச்சு. அதுல இருந்து நான் தப்பிச்சு இந்த இடத்துக்காக தான் நான் வந்தேன். ஸோ இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப மிஸ்ட்ரியான ஒரு இடம். இந்த இடத்துக்கு நான் வரதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் சால்வ் பண்ணி தான் போவேன்னு சொல்லிட்டு இருப்பான். இங்கே உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு கிழவி இருக்கும். அந்த கிழவி வந்துட்டு அந்த பார்ட்டியில் வந்து ஆல்ரெடி அது எங்கே இருக்கும்போது கலந்துருக்கும். ஸோ அதுக்கிட்ட என்னென்ன நடந்துச்சு, அந்த ஒயின் பாட்டில் என்னதான் ஆச்சுன்னு சொல்லி அதை கேட்டுட்டு இருப்பாங்க. அது ஒவ்வொரு விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்கும். தம்பி அது உங்களுக்கு தேவையில்லாத வேலை, இப்போ எதுக்கு அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி அவங்களை அமுச்சு விட்டுரும். சார் என்னடான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா இவனும் வந்து அந்த பூனையோட ஆள் தான், அந்த பூனை இவனையும் சேர்த்து கொன்னுடும், எல்லா விஷயம் தெரிஞ்சுட்டான்னு சொல்லிட்டு இங்க ஒன்று வந்துட்டு என்னடா க்ளூவே கிடைக்கலையே, எப்படி இந்த மிஸ்ட்ரி நம்ம சால்வ் பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. சரி ஓகேன்னு சொல்லி பார்த்தா அந்த கிளை வந்து பார்த்தா செத்தும் போயிருக்கும், அந்த பூனை கொன்னு இருக்கும். ஐயோ என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த லைப்ரரியில் போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த லைப்ரரியில பல நூறு வருஷங்களா இருக்கிற எல்லா விஷயத்தையுமே இதுல இருக்கும். அதனால அவங்க தேவையான விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு அங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இங்கே ஒருத்தவங்களை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. அவங்களுமே பார்த்தா அந்த ஒயின் பார்ட்டில் தான் கலந்து வந்திருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, என்னோட ஹஸ்பண்டும் நானும் வந்துட்டு அந்த ஒயின் பார்ட்டியில் இருந்தோம், ஆனால் அவர் இப்போ வந்து இறந்து போயிட்டாரு, ஆனால் அங்கே நடந்த எல்லா விஷயமும் எனக்கு இன்ச் இன்ச்சாக தெரியும், எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து இறந்து போனது இங்கே தான் நாங்கள் புதைச்சோம், ஸோ இங்கேருந்து நான் ஸ்டோரி சொல்ல ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ப்ரே பண்ணிக்கோங்க சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டை பார்த்து ப்ரே பண்ண சொல்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு ப்ரே பண்ணிட்டு அப்புறமா தான் அந்த கதையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே பார்ப்பா, இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், இதை நீங்கள் முக்கியமாக ரகசியமாக வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டையும் கொடுக்குறாங்க. அந்த ஓட்டில் வந்து பார்த்தா அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே இதில் போட்டிருப்பாங்க. அப்போ ஒரு பெரிய பார்ட்டி நடக்குது. அங்கே வந்து பார்த்தா ஒரு காவிய எழுத்தாளர் வரான். அவன் வந்து பார்த்தா இந்த நாட்டோட இளவரசியை பார்த்து அப்படி வந்து வியந்து போகிறான், இவ்வளோ அழகாக இருக்காங்களா, நான் இது வரைக்கும் அழகாக பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டு. இங்கே அந்த பார்ட்டி நடக்குது. அந்த ஒயின் பார்ட்டிக்காக இங்கே நிறையா மக்கள் வந்திருப்பாங்க. ஒரு பெரிய செலிப்ரேஷன் இங்கே போயிட்டு இருக்கோம். அந்த கவிஞனும் பார்த்து இதெல்லாம் வியந்துட்டு இருக்கான். அந்த பார்ட்டிக்கு அவனும் வந்திருப்பான். இங்கே எக்கச்சக்க பேர் வந்துட்டு சர்க்கஸ்லாம் பண்ணிட்டு அப்படியே இல்யூஷன் மேஜிக் மூலமா எல்லாரையும் அப்படியே ஆச்சரியப்படுத்திட்டு ஒரு பெரிய ஒயின் குளத்தையே உருவாக்குறாங்க. அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. ஸோ ரொம்ப அழகாகவே எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்படியே வாசிக்கிறது என்ன, அவங்க பண்ணுறது எல்லாத்தையுமே மெய் மறந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்படிதான் வந்துட்டு இந்த ஸ்டோரியவே லைட்டாக ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் அந்த கவிஞன் வந்துட்டு இங்கே நடக்கிற எல்லா விஷயமே பார்த்து ரொம்ப பிரமிக்கிறான். அந்த பிரமிச்சது எல்லாத்தையுமே வந்துட்டு அவன் எழுதி வச்சிருப்பான். அந்த நாட்டோட இளவரசி வரா, பின்னாடியே பார்த்தா அந்த நாட்டோட ராஜா வராரு. கிட்டத்தட்ட ஒரு மேஜிக் ஷோ மாதிரி போகுது. அங்கே பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒரு புலி வருது, அது அப்படியே பட்டர்ஃப்ளைஸாகவும் மாறிடுது. இந்த மாதிரிலாம் மேஜிக் பண்ணுறத பார்த்து அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிறாங்க. இங்கே அந்த பார்ட்டியும் சூப்பராக போயிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு மூணு பசங்க ஓடிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அவங்க எல்லாமே வந்துட்டு ஒரு பறவையாகவே மாறிடுறாங்க. அவங்களுக்கு பறவையாக மாறுற சக்தியும் இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பிரமிப்படைகிறாங்க. இந்த ஸ்டோரியும் போயிட்டு தான் இருக்கு. அப்போ அந்த நாட்டோட ராஜா செம்ம போதையில் இருக்காரு. ஆனால் அந்த பிரின்சஸோட பாதுகாப்பால இப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்க வந்து அவங்க மிஸ்பிஹேவ் பண்ற மாதிரி தெரியுது அவங்க கிட்ட. நான் சாச்சா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேனே, நான் அந்த நாட்டோட ராஜா, நான் அப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்த ஷூ இருக்குல்ல அதை வந்துட்டு என்னை தொட்டுட்டு நீங்க கும்பிட்டுட்டு இருந்து போயிட்டேன்னு சொல்லுவான். ஆனாலும் அந்த போதையில வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பான். இங்க வந்து பார்த்தா அவங்களோட உண்மையான விசுவாசியா இருப்பாங்க அந்த பிரின்சஸ்க்கு இவங்க ரெண்டு பேருமே. அதனால இங்க பாருங்க, நீங்க நல்லபடியா சாப்பிட்டு வளருங்க, ஏன்னா நீங்க நம்ம வம்சத்தோட முக்கியமான ஆளு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பிரின்சஸோட ரொம்ப க்ளோஸானவங்க தான் அவங்க ரெண்டு பேருமே. சொல்லப்போனா அந்த பிரின்சஸோட பாதுகாவலர்னே அவங்கள சொல்லலாம். அவங்க மொத்தத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த ராஜா என்ன சொல்லுவான்னா, அங்க பாரு, இது எல்லாத்தையுமே வந்துட்டு நான் வேணும்னே தான் பண்ணேன், ஏன்னா என்னோட மைண்ட் செட் இப்போ அப்படிதான் இருக்கு, ஏன்னா நான் அவளை நான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு கிறுக்குத்தனமா பண்ணிட்டு இருப்பான். இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தா அந்த எழுத்தாளன் இருக்கான்ல அவனும் பார்த்துட்டு தான் இருப்பான். அங்கேயே தூங்கவும் செஞ்சிருவான். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லிட்டு அந்த ஒயின் நடந்திருக்கும்ல பார்ட்டி, அந்த இடத்துக்குமே வந்து பார்க்குறாங்க. அது எல்லாமே வந்து நடந்தது எல்லாமே இங்கே தான் இருக்குன்னு சொல்லி ஒரு ப்ரூஃபும் மாட்டுது. ஸோ இதுக்கப்புறம் உங்க பாரு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன், நான் உன் கூட இருக்க போறேன்னு சொல்லுவான். ஓ அப்படியா, இதெல்லாம் நடந்தா பார்க்கலாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவனு நான் நடத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு திமிராவும் பேசிட்டு இருப்பான். ஒரு நாட்டோட ராஜா ஏன்டின் சவால் விரியான்னு சொல்லிட்டு அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பான். இங்க பாரு, நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒன்று கேட்டே ஆகணும், ஒரு பெரிய ஒரு போர் நடந்துட்டு இருக்கு, அந்த போரை நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த பிரின்சஸை உயிரோடையே வந்துட்டு அவளோட சம்மதத்தோட அவளை புதைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இங்கே எல்லாமே நடந்து போயிட்டு இருக்கும். அந்த எழுத்தாளன் இருக்கான்ல, அவனுக்கும் அந்த பிரின்ஸுக்கும் ஒரு சின்ன லிங்க் இருக்கும். ஆக்சுவலாக லவ் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அந்த அரசன், இங்கே பாரு உனக்கு கொஞ்சம் டைம் தான் இருக்குது, நீ என் கூட வந்துரு, இவன் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போயிருப்பான். அவனும் இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் சேர முடியாதுன்னு சொல்லிட்டு அவனும் வந்து போயிடுவா. ஸோ அந்த எழுத்தாளன் வந்துட்டு இவனை லவ்வும் பண்ணியிருப்பான். ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தா அந்த பயங்கரமான வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ்லாம் போயிட்டு இருக்கும். அது எதுக்காகனா அந்த போர் நடக்க போதில்ல, அந்த போருக்காக அந்த இளவரசியை உயிரோட புதைக்க போகிறாங்க. அதுக்கு மேலே சம்பிரதாயம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஹீரோவும் ஹீரோட ஃப்ரெண்டும் அந்த இடத்துக்கு தேடி தேடி வர ஆரம்பிக்கிறாங்க. வந்துட்டு இந்த இடமா தான் அது இருக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இங்கே தான் அந்த போர் நடந்திருக்கு. அங்கே இந்த ராஜாவை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த போருக்கு பயந்துட்டு ராஜா என்ன பண்ணுறாருன்னா, வேற வழியே இல்லை, அந்த பிரின்சஸ் நம்ம போச்சாகும்னு சொல்லிட்டு அங்கே பயங்கரமான போரும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த போரை நிப்பாட்டுறதுக்கு ஒரே வழி மட்டும்தான் இருக்குது, நம்ம ஜெயிக்கணும்னா அந்த இளவரசியை கண்டிப்பாக போச்சு தான் ஆகணும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த ராஜாவுக்கு வந்து மனசே இருக்காது. ஸோ அவன் வந்துட்டு ரொம்ப அழகானவ, அவளை போச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஃபீலிங்ல இருப்பான். அப்பதான் அந்த எழுத்தாளன்ட்ட நீ தான் அவளை கூப்பிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் வேலையும் பார்க்கணும்னு சொல்லுவான். அவனும் அரசோட கட்டளைக்காக கூப்பிட்டு வந்துட்டு, இங்கே பாருங்க உங்கள்கிட்ட பேசணும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்கு வேற வழியே இல்லை, நம்ம கண்டிப்பாக வந்துட்டு இந்த வேலையை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லவும் அவளும் சரின்னு சொல்லிடுவா. ஸோ நாட்டோட மக்களோட உயிர் தான் வந்து அந்த பிரின்சஸுக்கு முக்கியம், அதனால அந்த எழுத்தாளன்ட்டையும் நான் இதுக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லியிருப்பா. அந்த சடங்குக்கும் அவளும் வந்திருப்பா. ஸோ இந்த சடங்குலாம் நடந்துட்டு இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அவள் வந்து பயத்திலே இருப்பான். அவளோட பாதுகாப்பாளர் வந்துட்டு பார்த்துட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாது. இங்கே பாருங்க எனக்கு நல்லாவே தெரியும் இந்த விஷயம் எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துக்கு இவங்களும் வந்து பார்த்துட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ ஜப்பானுக்கும் சைனாக்கும் ஏதோ லிங்க் இருக்குது இந்த விஷயத்தினாலன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களை வந்து நாங்கள் சடங்கெல்லாம் பண்ணிட்டு உயிரோட புதைக்க போகிறோம், நீங்கள் பார்த்தீங்களா? ஸோ காதில் இதை மாட்டி விட்டுட்டா நீங்கள் செத்து போன மாதிரி இருப்பீங்க, ஆனால் இதை எப்போ ரிமூவ் பண்ணுறோமோ அப்போ நீங்கள் உயிரோட வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் உண்மைதானா சொல்லி அந்த ராஜா கேட்டுட்டு இருப்பான். ஏன்னா இந்த பிரின்சஸ் வந்துட்டு சைனாவோட பிரின்சஸ் கிடையாது, ஜப்பானோட பிரின்சஸ். ஸோ அதனால தான் வந்துட்டு அதை கைப்பற்றான்றக்காக ஒரு சூழ்ச்சி வேலை மாதிரி பார்க்குறாங்க. இது வந்து ஒரு சின்ன இலூஷன் மாதிரி இவங்க முன்னாடி காட்டியிருப்பாங்க. இவங்களும் வந்துட்டு சரி ஓகே, ஸோ இந்த மாதிரி பண்ணால் நான் வீடியோ நம்ம திரும்ப வரதானே போகிறோம் அப்படின்றக்காக அவளும் ஒத்துருந்துருப்பா. சரி இதுக்காக நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க இன்னொருத்தவன் வந்துட்டு அவனோட பாதுகாப்பான இதுக்கெல்லாம் ஒத்துக்காதீங்கன்னு சொல்லுவான். இங்கே இந்த பாஸ்ட்டும் ப்ரெசென்ட்டும் மாறி மாறி போயிட்டு இருக்கோம். நீ ஒத்துக்கோ, அதான் நாட்டு மக்கள் நல்லதுன்னு சொல்லிட்டு அவன் குடுக்கறதை குடிச்சிட்டு நான் போய் தூங்குறேன், இதே மாதிரி என்னை உயிரோட கொண்டு வந்துருங்கன்னு சொல்லுவா. அவளும் அதுக்காக எல்லாத்தையும் விஷயமும் ஒத்துக்கிட்டு இங்கே வந்திருப்பா. அவளும் தூங்கிட்டு மயக்கத்தில் இருப்பா. அப்போ வந்து சொல்லுவா, இங்கே பாரு, நீ நினைச்சா அவளை திரும்ப கொண்டு வர முடியும், ஆனால் திரும்ப அவளை கொண்டு வராத, அவளை அப்படியே படுக்க போட்டு நம்ம சமாதி பண்ணிடலாம் சொல்லி பிளானை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த போரும் போயிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அவன் என்ன பண்ணுவான்னா, நம்ம வந்து ஜப்பானையும் கைப்பற்றலாம் இப்படி பண்ணலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவன் வந்து ஒரு சரியான பிளானை போட்டு இங்கே அவங்களோட ஆளுங்கெல்லாம் போட்டு அந்த ராஜாவே அடிக்கிறான். டேய் அவள் உயிரோடு இதுக்கப்புறம் வரக்கூடாடா, அவளை வந்துட்டு அப்படியே புதைச்சுங்கன்னு சொல்லுவா. இல்லை வேணாம், அவள் வந்து இப்படிதான் இருந்தாலும் ஒரு ஜப்பான் நாட்டோட இளவரசி, இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த பாஸ்ட்டும் ப்ரெசென்ட்டும் இதெல்லாம் போயிட்டே தான் இருக்கும். இவனும் பார்த்துட்டு இருப்பாங்க. அவளும் சரியான மயக்கத்தில் இருப்பா. ஒரு பெரிய அண்டர் கிரவுண்ட் இருக்கும். அந்த அண்டர் கிரவுண்டில் தான் வந்துட்டு இவர் அப்படியே உயிரோடையே வந்து சமாதி பண்ணியிருப்பாங்க. அப்படி சமாதி பண்ணியிருப்பாங்கன்னா திரும்ப உயிரோட கொண்டு வரலான்ற மாதிரி ஒரு காரணத்துக்காக சமாதி பண்ணியிருப்பாங்க. அப்பத்திலிருந்து இந்த பூனைக்காவலாக இருந்துட்டு இருக்கு பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே. இதெல்லாமே இவங்க தெரிஞ்சுக்கிட்டு என்னடா இப்போ பண்ணுறது, ஸோ இந்த துரோகத்துக்காக தான் அந்த பூனை வந்துட்டு அந்த அரச குடும்பத்தை பழி வாங்குது, இதுக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்க வந்து தேடி தேடி போயிட்டு இருப்பாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கும் அந்த புதைச்சி வச்சிருந்துருப்பாங்களே அந்த பிரின்சஸை அதை எடுத்து எரிச்சிட்டா நம்ம அழிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க. சரி ஓகே நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா எதுவுமே இருக்காது, காலியாகவும் இருக்கும். என்னடா இதுன்னு சொல்லிட்டு நான் உள்ளே போகிறேன், நீ லாக் பண்ணி தான் வழி இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்பான். பார்த்தா அந்த கல்வெட்டில் என்னென்னமோ எழுதியிருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்து கடத்திட்டாங்க, அது வேற எங்கேயோ வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கனே தெரியலையே, இங்கே நிறைய ரத்தமாக சொல்லிட்டே இருக்குன்னா அந்த பூனை எங்கேயும் வந்துடும். என்ன கடைசியாக ஒரு வேளையை கண்டுபிடிச்சி இங்கே வந்துட்டீங்க போல இருக்கு, இங்கே பாருங்க எங்களோட இளவரசியை நான் வந்து இடம் மாற்றிட்டேன், நீங்கள் நினைச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது, உங்களுக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி ஒரு ரிலேஷனில் காட்டும். அந்த பிரின்சஸோட ரெண்டு பாதுகாப்பாளர் இருப்பாங்களா, அவங்க தான் போச்சதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வந்திருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து மாற்றினதா சொல்லுவா. அங்கே ஒரு இங்கே தான் அந்த இளவரசி படுத்திருந்தா, ஸோ அவளை வந்துட்டு நாங்கள் தான் தூக்கிட்டு போயிட்டு இன்னொரு இடம் இருக்கும், ரொம்ப சேஃபான இடம், அந்த இடத்துல ஒரு ஐஸ் மேலே படுக்க போட்டிருந்தோம். ஸோ அப்படி அந்த ஐஸில் படுத்திருந்தா எப்பயுமே அவங்க பாடிக்கு எதுவுமே ஆகாது, எப்படியாவது நான் அதை உயிரோடு கொண்டு வரணும் தான் நாங்கள் எல்லாமே பண்ணோம். அப்போ தான் வந்துட்டு அவங்க நடுவில் சண்டையெல்லாம் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா, என்ன இப்படி தானே படுக்க போட்டு அப்படியே உயிரோடு திரும்ப கொண்டு வந்தாங்க. ஸோ அதே மாதிரி இவங்களும் நம்ம உயிரோடு கொண்டு வந்தாலும் சொல்லுவான். ஆனால் இன்னொரு ஆள் ஒத்துக்கவே மாட்டான், இதெல்லாம் முட்டாள்தனம்டா, கண்டிப்பாக அவங்க வந்து செத்து தானே போயிட்டாங்க, ஸோ இதெல்லாம் நம்ம நம்ப முடியாதான்னு சொல்லுவான். ஆனால் கால் நொண்டி நொண்டி போயிட்டு இருப்பான், ஏன்னா ஆல்ரெடி அடிபட்டிருக்கும். இந்த பூனையும் நொண்டி நொண்டி தான் நடக்கும். இதெல்லாம் ஹீரோ பார்த்துட்டு இருப்பான். இவங்க ரெண்டுத்துக்குள்ள சரியா ஃபைட் நடந்து நீ ஏன் அதை பார்த்துக்கோ பாதுகாத்துக்கோன்னு சொல்லிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுக்கப்புறம் வந்துட்டு எங்களுடைய பிரின்சஸை நாங்கள் ஒரு ஐஸ்ல படுக்க வச்சிருந்தோம், அவங்க உடம்பு எல்லாமே ரெட் ரெட்டாக வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு அந்த விஷயத்தை குடிச்சனால. ஸோ அங்கே ஒரு பூனை இருந்துச்சு, அந்த பூனை வந்து இவங்களோட பாதுகாப்பாளர் தான், அந்த இளவரசி வளர்த்த பூனை தான். ஸோ இவங்களை காப்பாற்றுக்கு எனக்கு வழியே தெரியல, அதனால அவங்க உடம்புல அந்த விஷயத்தை வந்துட்டு என்னோட உடம்புல நான் ஏற்றிட்டேன். அவங்களுக்கு அப்புறம் தொட்டு பார்த்தா அவங்க சரியாயிருச்சு, ஆனால் என்னோட உடம்புல அந்த விஷம் பரவிடுச்சு, நான் சாக போகிற நிலைமையில இருந்தேன். அப்போ எனக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல. அப்போ இந்த பூனை பக்கத்தில் இருந்தனால என்னோட ஆன்மாவை இந்த பூனைக்குள்ளே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஸோ நான் தான் அந்த பிரின்சஸோட பாதுகாப்பாளன், இப்போ அந்த பூனையோட உருவத்தில் நான் இங்கே இருந்துட்டு இருக்கேன் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே அது சொல்ல ஆரம்பிக்குது. இந்த ஃபால்ஸில் தான் நான் கீழே விழுந்து செத்து என்னோட உடம்பும் போயிடுச்சு. ஸோ எப்படியோ வந்துட்டு ஒரு வழியை நான் பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கேன், பல நூறு வருஷமா இன்னுமே நான் வந்துட்டு பாதுகாத்து தான் வந்துட்டு இருக்கேன். இப்படி தான் எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு, இப்படி தான் வந்துட்டு நான் அதை பழி வாங்க ஆரம்பித்தேன் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்குது. அப்புறமா அந்த ராஜா கிட்ட போனேன். அப்போ அந்த ராஜா வந்துட்டு அவள் போயிட்டான்னு ஃபீல் பண்ணுற மாதிரி என்கிட்ட ஆக்டிங்கை போட்டான். ஆனாலும் நான் அவனை விடவே இல்லை, அவனை துரத்தி துரத்தி நான் கொன்னேன், அவனோட கண்ணையும் பறிச்சேன், அவனை மொத்தத்தையும் காலியும் பண்ணேன், அங்கே இருக்க அரச குடும்பத்தை ஒருத்தவங்க கூட ஓடக்கூடாதுன்ற முடிவு பண்ணேன். அப்போ தான் அரச குடும்பத்தை எல்லாத்தையுமே கொல்ல ஆரம்பித்தேன். எனக்கு வந்து என்னோட இளவரசன் தான் ரொம்ப முக்கியம், யாருமே எனக்கு முக்கியம் கிடையாது, இப்படி அழைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த நாடு அழிஞ்சுன்னு சொல்லுவா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இவங்க தான் முக்கியம்னு சொல்லிட்டு இவங்க இல்யூஷனை தெரிய ஆரம்பிப்பாங்க.
அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஒரு ஐஸில் பாதுகாத்து வச்சிருக்கோம்ல, அது இருக்காது, ஒரு கிளிப்பு மட்டும்தான் இருக்கும். இங்கே நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு தடயம் மாதிரி கணக்கு அடிச்சிருக்கோம். அந்த தடயத்துல இருந்து ஒன்று போட்டிருக்கோம், ஒரு கவிதை மாதிரி இருக்கும். அங்கே வந்து பார்த்துட்டு இங்கே பாருங்க எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் ஏதாவது மாற்றுறீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஒரு இல்யூஷன் மாதிரி காட்டுது. ஸோ இதுதான் வந்துட்டு மொத்தமாகவே நடந்திருக்கும். அந்த பார்ட்டியில் வந்துட்டு எல்லாருமே சந்தோஷமாக தான் இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்த பார்ட்டியில் அந்த ராஜா தான் எல்லா வேலையுமே பார்த்தான். இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த மேக் ஆப்பாளன்னா ரெண்டு பேர் இருப்பாங்களே, அதில் ஒருத்தன் வந்துடுவான். ஸோ அந்த தண்ணி பழ மேஜிக்லாம் பண்ணிட்டு இருந்ததுல அவன் தான் இன்னொருத்தவன். அவன் வந்து சொல்லுவாங்க, பாத்தியா அந்த ராணி வந்துட்டு எவ்வளோ நாள் ஆனாலுமே உயிரோட கொண்டு வரைக்க முடியலடா, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லி கேட்பான். ஆனால் வந்துட்டு அது பயங்கரமாக கத்தும், நம்ம இளவரசி எப்படியாவது கொண்டு வரைக்க வைக்கணும்டான்னு சொல்லி கத்தும். ஆனாலுமே வந்துட்டு என்ன சொல்லுவான்னா, அவங்க என்ன பண்ணாலுமே உயிரோட வரமாட்டாங்கடா, அவங்க படுத்தது அப்படியே படுத்ததாக தான் இருக்கும், அவங்க அதை மாற்றவே முடியாது, ஸோ பழி வாங்கினது எல்லாமே போதும் அப்படின்னு சொல்லுவான். அவங்க உயிரோட கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி கேட்கவும் ஆமாம் சொல்ல அது பக்கத்தில் போகும். அதனால அது பக்கத்துலேயே போயிட்டு அவங்கள பார்க்கக்கூட முடியாது. அப்படியே ரொம்ப பவரெல்லாம் இழந்து அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடும். அதோட உயிரும் பிரிஞ்சு ஒரு அன்னப்பறவை மாறிடும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு சரி இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வாழ்ந்து எந்த பிரயோஜனமே இல்லை, அவங்க உயிரோட கொண்டு வரைக்க முடியாதுன்ற உண்மையை புரிஞ்சுட்டு அந்த பூனையும் செத்துருது. அவங்க அரசி பக்கத்துலேயே வச்சிடுறாங்க. அப்பா ஒரு வழியாக எல்லா விஷயத்தையுமே முடிச்சாச்சு, இந்த வேலையும் நமக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. அடுத்த அட்வென்ச்சர் என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். அடுத்த அட்வென்ச்சர் நம்ம வாழ்க்கையில் அதுவாகவே நடக்கும்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து ஜாலியாக பாய் சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டும் போயிடுறான். ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனோட ஜப்பானுக்கே வந்துட்டு அவனோட ஒரு கோயில் மாதிரி இருக்கும். அந்த கோயிலுக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான பொக்கிஷத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன், இது நமக்கு ரொம்பவே முக்கியமாக இருக்கும், இது நம்ம நாட்டிலேருந்து போன இளவரசியோட தான் சொல்லிட்டு அவனு அங்கே கொடுப்பான். இங்கே பார்த்தா ஒரு பேப்பர் பறந்து வரும். அந்த பேப்பரில் பார்த்தா இளவரசியோட பிக்சரோட அந்த பூனையும் இருக்கிற மாதிரி மாறுது. அத்தோட இந்த மூவியும் முடியுது. ஆக்சுவலாக இந்த படத்தை வந்து நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, உண்மையான விசுவாசத்தை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் இந்த படத்தை சொல்லியிருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, அவங்கள பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.